தமிழின் அழகு ஓ என்ற உயிரெழுத்தில் ஆரம்பமாகும் வரிகள் கொண்ட கவிதை. ஒண்டிக்கட்டையாய் இருப்பவர்க்கும் ஒக்கலுடன் இருப்பவர்க்கும் ஒத்து வரும் மொழி. ஒண்டிக்கட்டையாய் இருப்பவர்க்கும் ஒக்கலுடன் இருப்பவர்க்கும் ஒத்து வரும் மொழி. ஒயிலான வார்த்தைகள் கொண்ட ஒள்ளிமை தரும் மொழி. ஒழுக்கம் விழுப்பம் தரும் என்று ஒழுகிசையாய் சொல்லும் மொழி. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று உரத்துச் சொன்ன மொழி. ஒள்ளொளி தன்னை வாழ்வில் தருகின்ற ஒள்ளொளி தன்னை வாழ்வில் தருகின்ற ஒப்பிலா மொழி. ஒலிக்கு அழகு தந்து வழிக்கு வெளிச்சம் தரும் ஒலிக்கு அழகு தந்து வழிக்கு வெளிச்சம் தரும் களிப்பு தரும் மொழி. ஒற்றுமை கீதம் பாட வைத்து உணர்வை கொட்டும் மொழி. வாழ்க நீ தமிழே.